நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற பாத்தீங்கன்னா கொளப்பூர் வியாபாரி வெங்கடேஷ் அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். ஆஹ் அது உங்களுதான் மூணுமே. ஆஹ் இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க கொண்டாந்ததான். மேய்ச்சல் தரத்துலயும் குட்டிகள் இருக்கு, பால் தரத்துலயும் குட்டிகள் இருக்கு. விதவிதமா ரகரகமா கொண்டாந்துருக்காங்க. ஒரு இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பாத்துக்கலாம். இது வந்து குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தை, வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில நடக்கிற சந்தை, ஆஹ் திருப்பூர் மாவட்டத்திலே நடக்கிற சந்தை இது. இது அப்படியே பதிவுக்கு போயிடலாம். ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
எனக்கு ஒரு இருபது
இருபது குட்டி. விற்பனையில எப்படி போகுதுங்க?
இப்போ சுமாராக
ஆஹ் பின்னாடி ராட்டினம் எல்லாம் போட்டு காட்டி ஃபங்க்ஷன் காட்டி இதுல மாத்திட்டீங்க, வெளியே வந்துட்டீங்க.
வெளியே வந்துட்டேங்க. அதனால
அதனால விற்பனை கொஞ்சம் மந்தமா தான் போகும். சரி ஓகே, நான் அப்படியே விரைவாக பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்னா?
நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்டார்டிங் ஆகுது.
ஆயிரத்தி ஐநூறுல இருந்து. அப்படியே எடுங்க. இது என்ன ஜோடிங்களா? ரெண்டும் எடாய் ஒண்ணு, பிறவை குட்டி ஒண்ணு.
ஆமாம், கடை ஒன்று பொட்டை ஒன்று.
என்ன ரேட்னா வருது?
இது மூணாயிரத்தி ஐநூறுரூவா வருது.
மூணு ஐநூறு. எத்தனை நாளான குட்டினா ரெண்டுமே?
அண்ணா இது ஒரு மாதம் ஒரு வாரத்துக்கு ரெண்டு ஒரு ஆட்டுங்க.
ஒரு வாரம். ரெண்டு ஒரு ஆட்டும் குட்டிங்களா? ஒரு ஆட்டும் குட்டி மூணு ஐநூறு ஃபைனல். அது கம்மி பண்ண முடியுமா? பண்ண முடியாது. சரி ஓகே, அடுத்து எல்லாம் ஜோடி ஜோடியா தான் இன்னைக்கு. ஆஹ் இது ரெண்டுமே கெடா ஒண்ணு பிறகு ஒண்ணுங்களா?
இது பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. ஆமாங்க.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
இது அஞ்சரை சொல்லுங்க. ஐயாயிரத்தி ஐநூறு ஒரு மாதம் இருக்கு. தலையை கிடச்சி தலை கிடைக்கும்.
தலை கடிக்கும். ஒரு மாசமான குட்டி, தலை கடிக்கும்.
ஆமாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
அண்ணா அஞ்சாயிரத்தி ஐநூறு சொல்லுங்க. அஞ்சு முந்நூறு வந்தால் கொடுக்கலாம்.
அஞ்சு முந்நூறுனா கொடுக்கலாம். நாட்டு வெள்ளாடுங்காட்டி ரேட் கொஞ்சம் அதிகம்.
ஆ நாட்டு விலை. ஆமாம்.
சரி ஓகேண்ணா, அடுத்து
பிறகு குட்டிங்கண்ணா.
பிறவு குட்டி. இது என்ன கண்ணில சேருமா?
ஆமாம், கட்டியாடுங்கண்ணா.
பால் கண்ணி.
வாங்க கண்ணு.
ஆஹ் கிடாங்களா பிறவை? பிறவைதான்.
பிறகு குட்டிங்கண்ணா ரெண்டு இரநூறு சொல்லுவேன்.
ரெண்டு இரநூறு. எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா ஒரு வாரத்துக்குள்ள
ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கும். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
அண்ணா ரெண்டாயிரம் ரெண்டு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
ரெண்டு ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா, அடுத்து செம்பிளி.
செம்பிளி பிறகு மயிலம்பாடி.
செம்பிளிலே என்ன மயிலம்பாடியா நாட்டு செம்பிளியா?
மயிலம்பாடி.
மயிலம்பாடி குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
இது ரெண்டு முந்நூறு சொல்லுங்க.
ரெண்டு முந்நூறு. கண்ணு வெள்ளி கண்ணோட இருக்கு.
ஆமாங்க.
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுக்கலாங்க?
இது ரெண்டு ரெண்டு முந்நூறு சொல்லுங்க. ரெண்டு இரநூறு வந்தால் கொடுக்கலாங்க.
ரெண்டு இரநூறுனா கொடுக்கலாம்.
மூணு இரநூறு.
பிறவு குட்டிங்காட்டி ரேட்டு கம்மி. இதே கடை குட்டியா இருந்தா ரேட் எச்சா ஒரு மூணு ரூபா வரும்.
அது கடை குட்டி வந்து ரேட்டு ஜாஸ்தி வரும். மூன்றரை வரும். மூணாயிரத்தி ஐநூறு வரும். ஆமாம்.
சரி ஓகேண்ணா, அடுத்து
இது கடா குட்டி.
இது கடா குட்டி. இது என்ன ரேட்னா வருது?
இது மூன்றரை சொல்லுங்க.
மூணு ஐநூறு.
மூணு ஐநூறு.
எத்தனை நாளான குட்டினா?
இது ஒரு மாதம் தலையை கடிக்குங்க. பால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காட்டணும்.
தலை கடிக்க இருந்தாலும் பால் போடணும்.
பால் போடும்.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
மூணு முந்நூறு வந்தால் கொடுக்கலாம்.
மூணு முந்நூறுனா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா, அடுத்து அடுத்து செம்பிளி தான். செம்பிளிலே கொஞ்சம் படா சைஸ். இது எத்தனை கிலோ வெயிட் வருண்ணா?
நான் ஒரு நான் அஞ்சு கிலோ வருங்க இப்போ.
அஞ்சு கிலோ இப்போ வரும்.
அஞ்சு கிலோ வரும்.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
இது ஒரு மாசம் மேல இருக்கு.
ஒரு மாசத்துல அஞ்சு கிலோ வெயிட் வருதா?
அஞ்சு கிலோ வெயிட் வரும்.
ரேட்டுங்க நாலு ரூபா.
இது நாலு ரூபா சொல்லுங்க.
கிடா குட்டியா?
இப்போ குட்டி
இரவு குட்டி. ஃபைனல் ரேட்ல கொடுப்பீங்க?
மூணு ஐநூறு மூணு எழுநூறு வந்து கொடுக்கலாம்.
மூணு ஐநூறுனா ஃபைனல் கொடுக்கலாம். அது கம்மியா கொடுக்க மாட்டீங்க.
சேல்ஸ் இல்லை.
சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து இந்த பட்டியல முடிஞ்சு அடுத்து இது அவரு தான். இதெல்லாம் பால் குட்டி எல்லாம் பொடி குட்டி நிறைய இருக்க மாட்டிருக்கு.
ஆ போட்டு நிறைய
இது என்ன கடா குட்டிங்களா?
கடா குட்டி.
என்ன ரேட்னா வருது?
இது மூணு எழுநூறு சொல்லுங்க.
மூணு ஐநூறு சொல்றீங்க.
மூணு எழுநூறு
ஏழ்நூறு ஃபைனல் மூணு ஐநூறுனா கொடுப்பீங்க.
மூணு ஐநூறு கொடுக்கலாம்.
ஏன்னா இப்ப கெடா குட்டி வந்து பெருவிட்டா வர்றதுக்கு வந்து அந்த வெதர் பார்த்து வாங்கணும்பாங்க. அந்த வெதர் எந்த அளவுக்கு பெரிய சைஸா இருக்கும்
இந்த ரெண்டு பேர் இருக்கணுங்க. ரெண்டு பேர் இல்லாத வாங்குனீங்கன்னா ஒத்த பேர் வந்து வாங்குனீங்கன்னா அது ஒத்த பேர் தான் இதாகும். ரெண்டு பேர் வாங்குனீங்கன்னா குட்டி பழக்கம்
அது அதுக்கு தகுந்த மாதிரி சைஸா வரும். சரி சரிங்க. இது ஃபைனல் வந்து மூணு ஐநூறு.
ஐநூறு.
எத்தனை நாள் ஆன குட்டினா?
இது ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்குங்க. ஒரு வாரத்துக்குள்ள இப்போ ஆட்டில் ஓட்டிட்டு இருந்த குட்டிக்கு பால் தான் காட்டணும்.
ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கு. பால் தான் காட்டணும்.
ஆ பால் தான் காட்டணும்.
ஒரு வாரமா ஒரு மாசமா?
ஒரு மாசத்துக்குள்ள
ஒரு மாசத்துக்குள்ள இருக்கும். சரி ஓகேண்ணா. அடுத்து
இது கிடாயிரம் போட்டாயிரம் ரெண்டு ஒரு ஆட்டம் குட்டி.
கெடா ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்களா? என்ன ரேட்னா வருது?
இது நாலாயிரத்தி ஐநூறு சொல்லுங்க.
நாலு ஐநூறு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
நாலு முந்நூறு தான் கொடுக்கலாம்.
நாலு முந்நூறுனா கொடுக்கலாம். சரிண்ணா. அடுத்து பட்டா சைஸ் இருக்கிற கடா, நாட்டு வெள்ளாட்டு கடா, நல்லா சாட்டை வால் மாதிரி நீளமா இருக்கு.
கிடையாது ஆட்டு விளையாடு கிடையாது. ஆமா
எத்தனை மாசமான குட்டினா அது?
இது ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல
ரெண்டு மாசம். மேய்ச்சல் தரும்.
மேய்ச்சல் தரம்.
என்ன ரேட் வருதுங்க?
இது நாலாயிரத்தி ஐநூறு சொல்லுங்க.
நாலு ஐநூறு.
ஆமா நாலு ரூபா நாலு முந்நூறு
ஃபைனல் நாலு முந்நூறுனா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே சேலம் பிளாக். இது என்ன ரேட் வருதுங்க?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லுங்க.
ரெண்டு ஐநூறு. கிடாயா பெறவீங்களா?
இரவு குட்டி
இரவை குட்டி, பெண் குட்டி. ஆஹ் நாலு
ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லுங்க.
ரெண்டு ஐநூறு ஃபைனல்.
இல்லை பையன் ரெண்டு முந்நூறு தான் கொடுக்கலாம்.
எத்தனை நாள் இருக்குண்ணா?
இது ஒரு மாசத்துக்குள்ள இருக்கு.
ஒரு மாசமான குட்டி. சரி ஓகேண்ணா.
தீர்த்து பால் தேவையில்லை.
அடுத்து இது செம்பளைங்களா?
செம்பிளியில் கடை குட்டி.
செம்பளையிலே கடாய். என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லுங்க.
ரெண்டு ஐநூறு. கொஞ்சம் அப்படியே இப்படி திரும்ப குட்டி, இப்படி இப்படி. ஆஹ் ரெண்டு ஐநூறு கெடா குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் ரெண்டு முந்நூறு வந்து கொடுக்கலாம்.
எத்தனை நாள் குட்டினா?
நான் ஒரு மாசத்துக்குள்ள இருக்குங்க. தீர்ந்து கிடைக்கும், பாலும் கிடைக்கும். ரெண்டு வேலைக்கு
பாலும் கொடுக்கணும். சரி ஓகேண்ணா. அடுத்து ரெண்டு பொடி குட்டி.
ரெண்டு குடி கடை.
என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டு நாலு ரூபா சொல்லுங்க.
ரெண்டு சேர்ந்து நாலு ரூபா.
நாலு ரூபா சொல்லுங்க.
இது எத்தனை மாசமான குட்டினா?
இது ஒரு வாரத்துக்குள்ள ரெண்டு மூணு நாள்
ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கும். ரெண்டு கடாய்களே பரவாயில்ல, ரெண்டுமே கடா குட்டி.
ரெண்டு கடை.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது நாலு ரூபா சொல்லுங்க. மூணு மூணு ஐநூறு வந்தா மூணு எழுநூறு தான் கொடுக்கலாம்.
மூணு ஏழுநூறுனா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து ஆஹ் இது ரெண்டும் ஜோடிங்களா?
ரெண்டு பேருக்கு
பெண் குட்டி, ஒரு ஆட்டு குட்டி.
ஒரு ரெண்டு.
என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு தரும்.
ரெண்டு சேரு ரெண்டு ஐநூறு. ஃபைனல்
ரெண்டு ரெண்டு முந்நூறு வந்து கொடுக்கலாம்.
ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம். சரி ஓகே. நான் அடுத்து இதுங்களா? அது அவர் தான் கேட்கணும்.
கடா குட்டி.
ஏன்னா இது என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டு முந்நூறு சொல்லுங்க.
ரெண்டு முந்நூறு. பொடி குட்டியா ரெண்டு முந்நூறா? சரி ஓகே. அடுத்ததா அப்படியே இந்த நேரத்துல குட்டிகள் வேணா உங்க போன் நம்பர் சொல்லிருங்க. மறுபடியும் ஒரு தடவை எந்தெந்த சந்தைக்கு போறீங்கன்னு சொல்லிருங்க.
திங்கக்கிழமை குளத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க, புதன்கிழமை கவுந்தப்பாடிங்க, வியாழக்கிழமை ரெஸ்ட்டுங்க, சனிக்கிழமை முளைச்சு வருங்க, மறுபடியும் மூணாம் மணி ஞாயிற்றுக்கிழமை மூணாம் மணி.
ஞாயிற்றுக்கிழமை போன் நம்பர், திங்கட்கிழமை மறுபடியும் கொடுத்துருங்க. சரி ஓகே, நான் ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளா கொடுங்க. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.